ஆரம்பிக்கிறேன். தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர்கள் விசும்பும் அவையாய் மாசரு மனத்தினொடு உறக்கமுடு இறக்கை அவையாய பெருமான் தாய் சர உழைந்து தயிருண்டு குடமாடு தடவார் வரை சேர் நாதன் உரைகின்ற நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்ணு மனமே. தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர்கள் விசும்பும் அவையாய் மாசரு மனத்தினொடு உறக்கமுடிரக்கை அவையாய பெருமான் தாய் சர உழைந்து தயிருண்டு குடமாடு தடமார்வர் தகை சேர் நாதன் உரைகின்ற நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்டு மனமே. உய்யும் வகை உண்டு சொனச்சொய்யில் உலகேழும் ஒழியாமை முனநாள் மெய்யின் அளவே அமுது செய்யவல்ல ஐயனவர் மேவு நகர்தான் மைய வரிவண்டு மது உண்டு கிளையோடு மலர்கிண்டி அதன் மேல் நைவளம் நவிற்று பொழில் நந்திபுரவிண்ணகரம் நண்டு மனமே. உம்பர் உலகேழு கடலேழு மலையேழும் ஒழியாமை உணநாள் தன் பொயிர் வயிறாளவும் உண்டு அவை உமிழ்ந்த தடமார்வர் தடை சேர் வம்பு மலர்கின்ற பொழில் பைம்பொன் பருத்தும்பிமணி கங்குல் வயல் சூழ் நம்பன் உரைகின்ற நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்டு மனமே. பிறையின் ஒளி எயிறு இலக முருகி எதிர் பொருதும் என வந்த அசுரர் இறைகள் அவை நெரு நெருகன எரிய அவர் வயிறழல நின்ற பெருமான் சிறைகொள் மயில் குயில் பயில மலர்கள் புக அழிமுரல அடிகொள் நெடுமா நரைசை பொழில் மழை தவழும் நந்திபுரவிண்ணகரம் நண்டு மனமே. மூள எரிசிந்தி முனி பெய்து அமர் செய்துமென வந்த அசுரர்
அவர் தாளும்
கொடியாக நொடியாம் அளவியைதான் வாழும் பரிவில்லும் வளையாழி கதை சங்கமிவை அங்கம் உடையான் நாளும் உரைகின்ற நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்ணு மனமே. தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பி எரிகானகம் உலாவும் அவர்தம் இனிது மேவு நகர்தாம் கொம்பு குதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்டு மனமே.
எந்தை மனம் உந்து துயர் நந்த இருள் வந்த விரல் நந்தன் மதலை எந்தை இவனென்னு அமரர் கந்தமலர் கொண்டு தொழ நின்ற நகர்தான். மந்த முழவோசை மழையாக எழுகான் மயில்களாடு பொழில் சூழ் நந்தி பணி செய்த நகர் நந்திபுரவிண்ணகரம் நண்ணு மனமே. எண்ணில் இணை வெய்தி இனி இல்லை இறை என்று முனியாளர் திருவார் பண்ணில் மலிகீதமுடு பாடியவராடலுடு கூட எழிலார். மண்ணில் இதுபோல நகரில்லையென வானவர்கள் தாம் மலர் தூய் நன்னு உரை விண்ணையினர் நந்திபுரவிண்ணகரம் நண்ணு மனமே. வங்கமலி பௌவமது மாமுகிடின் உச்சி புக மிக்க பெருநீர் அங்கமழியார் அவனது ஆணை தலை சூடும் அடியார் அருதியேல் பொங்கு புனல் உந்துமணி கங்குலிருள் சீருமொழி எங்கும் உளதால் மங்கள் பெருமான் உறையும் நந்திபுரவிண்ணகரம் நண்ணு மனமே. நரைசை பொழில் மழைதவழும் நந்திபுரவிண்ணகரம் நன்னி உறையும் உரைகொள் புகர் ஆழி சுரிசங்கமிவை அங்கம் உடையானை ஒளிசேர்கரை வளரும் வேல்வல விமாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயிலவல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. நரைசை பொழில் மழை தவழும் நந்திபுரவிண்ணகரம் நன்னி உறையும் உரைகொள் புகராழி சுரிசங்கமிவை அங்கை உடையானை ஒளிசேர்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலிமாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயிலபல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.